மாரி செல்வராஜோட இயக்கத்தில் அடுத்ததாக நம்ம தனுஷ் வந்து ஒரு திரைப்படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்ற அப்டேட் வந்து வெளியாச்சு. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தனுஷோட குபேரா படம் வந்துட்டு வெளியாகிருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து அவரோட அடுத்ததாக வெளிவர போகிற திரைப்படம் இட்லி கடை திரைப்படம் தேரே இஷ்க்மயின் அப்படின்ற திரைப்படத்துலையும் நடிச்சிட்டு வராரு. அவரே இயக்கி அவரே திரைப்படங்கள் வந்துட்டு நடிக்கிறாரு. அண்ட் இந்தி படங்களையும் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது மாரிசனோட ஒரு திரைப்படத்துலையும் நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருந்துச்சு. ஸோ இந்த நிலையில அந்த திரைப்படத்தை பத்தின ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. தனுஷோட 56வது திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதைக்களம் வந்துட்டு சாதாரண கதையா இருந்தாலுமே பெரிய பட்ஜெட்ல தான் இந்த ஒரு படம் வந்துட்டு உருவாக போகுதான். ஸோ தனுஷோட திரைப்படத்திலேயே இதுதான் பெரிய பட்ஜெட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ படம் அண்ட் கதைக்களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட இயக்கத்துல வெளியாகி சூப்பரா அடிவாங்கின திரைப்படம் தான் இந்தியன் பாகம் 2. இந்தியன் பாகம் 1க்கு வந்து பயங்கரமான சப்போர்ட் இருந்துச்சு. இருந்தாலும் இந்தியன் பாகம் 2க்கு வந்துட்டு சப்போர்ட் அப்படின்றதே இல்லை. ஓடிடி தளத்திலையும் சரி, அதே மாதிரி திரையரங்குகளையும் சரி படத்துக்கு சப்போர்ட்டே இல்லாம தான் இருந்துச்சு. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாகம் 3 எடுக்கலாம் அப்படின்ற முடிவுல இருக்காங்க. ஸோ இந்த பாகம் 3 சுதந்திரத்துக்கு முன்னாடி வீரசேகரன் கொடுமையான பிரிட்டிஷை எதிர்த்து எப்படி போரிட்டாரு அப்படின்ற காட்சிகள் தான் அதிகமாகவே இருக்கா இந்தியன் பாகம் 3ல. அண்ட் அது கூடவே 2025 கிறிஸ்மஸ் மாதம் வந்துட்டு இந்த படத்தை வெளியிடலாம் அப்படின்றதையும் படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இந்தியன் பாகம் 2 மாதிரி இருக்குமா இந்தியன் பாகம் 3? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களில் ஒருத்தர் தான் பிரதீப் ரங்கநாதன். இயக்குனராக அறிமுகமாகி இப்போ நடிகராக கலக்கிட்டு வராரு. ஸோ விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல தான் அடுத்ததாக வந்துட்டு எல்ஐகே அப்படின்ற திரைப்படத்துல வந்து நடிச்சிட்டு வராரு. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்றாங்க. பிரதீப் ரங்கநாதன், கிருத்தி ஷெட்டி, அதே மாதிரி எஸ்.ஜே. சூர்யா அப்படின்னு பலருமே நடிச்சிருக்காங்க. படத்தோட பட்ஜெட் வந்துட்டு பயங்கரமா எகிரி இருக்கான். அதனால தான் படப்பிடிப்பு வந்துட்டு தள்ளி போய்கிட்டு இருக்கதாலையும் ரிலீஸ் திகதியும் வந்துட்டு அப்படியே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்றத படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னும் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஷூட்டிங்ஸ் எல்லாம் கூடிய சீக்கிரமே முடிச்சிருவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பிரதீப் ரங்கநாதனோட இந்த எல்ஐகே திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.